Gopika ஜீவன ஸ்மரணம்
கோவிந்தா கோவிந்தா.
யத்கோபி வதனேந்து மண்டலமபூத கஸ்தூரிகா பத்ரகம்
வதன கமல பரிசீலன மிளித விகில சமுலதித பல்லவ கிடரதியோ ஹரி
அதிக்ரம்யாபாங்கம் சிரவணபத பர்யந்தகமன பிரியாசே அக்ஷணோஹோ தரளதவ பாபங்கமிதயோः இதானிம் ராதாயாः பிரியதம சம ஆலோகதமயே பபாத ஸ்வேதாம் மிருதுகச்சாதி நிகுரக பஜந்தியா தல்பாந்தம் கடக புந்துக்கன் புராண இலுப்பையூர்ணி உடனே இலுப்பையூர்ணி சொல்லி இன்னைக்கு கிட்டத்தட்ட மூணாவது வருஷம் வரக்கூடிய அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி எங்கூட அவ வரப்போறா. அதை விட அவள்கிட்ட எங்கள் ஊர்க்காராள்கிட்ட சொன்னேன், ஆகஸ்ட் முப்பது முப்பத்தொன்று சீதா கல்யாணம் இலுப்பையூர்ணியிலேருந்து ஒரு வேன் வச்சு எல்லாரும் வரப்போறா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். திரிவிதம் சமஸ்த ஜகதாம் சாஸ்திரார்த்த நிர்ணாயகம் ஆதிபம் யன்மூர்த்தேய விபூஜனம் ஹரிகர பிரம்மாதி பூஜாத்ரதம் யத்காரியம் த்ரிவிதம் சமஸ்த ஜகதாம் சாஸ்திரார்த்த நிர்ணாயகம் ஸ்ரீ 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 கோபால.
நதர்முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நச்சிப்பையை வைத்திருக்கும் பைகுள் பாம்பே, பாதாளத்தில் குடி போகும் பைக்கள் பாம்பே, குருநாதன் பேரை சொல்லி ஆடு பாம்பே, நீ ஆடு பாம்பே, விளையாடு பாம்பே, விளையாடு பாம்பே, விளையாடு பாம்பே. சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா. கோபிகா ஜீவன ஸ்மரணம் கோவிந்தா கோவிந்தா. நடை மாதர்கள் மெஞ்சாமரம் போட மண்ணில் உள்ள தொண்டர்கள் மண்ணில் உள்ள தொண்டர்கள் மன லாலி லாலி என்னி பூச்சத ராவண மானி மானி என்னி தேவ தேவ என்னி பிடித்தே ராமானுமா. கை மட்டும் மேல உயர்த்து கோவிந்தா வர மாட்டேங்கிறது. ஏன் கோவிந்தா சொன்னா கஷ்டம் போயிடும், அதனாலதான் கோவிந்தா சொல்லுங்கிறேன். ஏழு குண்டலவாடு வெங்கட்ரமணா கோவிந்தா. முன்னாடி பத்து பேர் தான் சொல்லிட்டு இருக்கா, பின்னாடி இருக்கிற வரைக்கும் எதுவும் கஷ்டமா? ஏழு குண்டலவாடு வெங்கட்ரமணா கோவிந்தா. இல்ல இப்போ ரெண்டு மூணு அபங்கம் பாடுவேன். பகவான் நல்ல காலை கொடுத்துருக்கான், நல்ல கையை கொடுத்துருக்கான், எல்லாத்தையும் விட நல்ல கண்ணை கொடுத்து திருக்கல்யாணத்தை அனுபவிக்கிறத பாக்கியத்தை கொடுத்துருக்கான். எத்தனை யார் யார் ஏறணுமோ ஏறிக்கோங்க. இல்லை எனக்கு இந்த பாதை வேண்டாம், எங்கால எப்பவுமே வலிச்சுட்டே இருக்கணும்னு உட்காந்துட்டே இருக்கும், அது உங்க சௌரியம். எந்திருந்து யார் யாரெல்லாம் ஆடுறீங்களோ அவளுக்கு கை வலி கால் வலி சத்தியமா இருக்காது, அது எனக்கு தெரியும். அதனால யார்
பாண்டுரங்கா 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 பாண்டுரங்கா
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா கோவிந்தா. ரைட், இனிமே என்ன?
शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्न उपशान्तये।
சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயேத் சர்வவிக்ன உபசாந்தயே யஸ்ய துரத தத்ராத்யாஹ.
यस्य द्विरद वक्त्राद्याः यस्यां हिरण्यं विन्देयङ्गामश्वं पुरुषाणहम् अशवोर्वां रथमध्यामस्तिनाथप्रबोधिनीं श्रियं देवीमुपक्वये श्रीर्मा देवी जुषताम्।
பாதி பேர் என்ன ஒரு வருஷம் காத்துட்டு இருக்கணும் இந்த திருக்கல்யாணத்துக்கு.
பாண்டுரங்க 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 பாண்டுரங்க.
கெட்டி மேளம்.
அதையும் எல்லாரும் நித்தியம் வந்து பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணி பங்கு கொண்டு இந்த வைபவத்தை நன்னா கொண்டாடணும்னு அடியேன் விண்ணப்பம் பண்ணிக்கிறேன். சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
மாம் கன்யாம் பிரதாஸ்யாமி லோகானாம் ராமணாய ச கன்யே மே மமாகிருதோ பூயாः கன்யே மே தேவிபாஷ்யயோः கன்யே மே சர்வதோ பூயாः புத்வானுமோக்ஷமாப்னுயாத். இமாம் கன்யாம் கன்யாம் பிரகிரகே சாட்சாத் ஸ்ரீ மகாவிஷ்ணவே வெங்கடேச.
ॐ तद्विष्णोः परमं पदगौ तथा पश्यन्ति सूरयः दिवेव चक्षुराज
मुहूर्तोऽस्तु भवन्तो महान्तरं
குட்டி மேளம்.
जीवनहेतुना कण्ठे बध्नामि सुभगे
துவம் ஜீவ சரதசதம் தந்துனானேன ஜெகஜீவன ஹேதுனா கண்டே வக்ராமி சுபதே துவம் ஜீவ சரதசதம்
माङ्गल्यं माङ्गल्यं
ஜெகஜீவன ஹேதுனா கண்டே வக்ராமி சுபதே சஞ்சீவ சரதசதம். மாங்கல்யம் தந்துனானேன ஜெகஜீவன ஹேதுனா தே வக்ராமி சுபதே துவம் ஜீவ சரதசதம்.
मङ्गलं भगवान् विष्णुर् मङ्गलं मधुसूदनः मङ्गलं पुण्डरीकाक्षो मङ्गलं गरुडध्वजः।
ஆனந்தம் ஆனந்தம்.
माङ्गल्यधारणमुहूर्तः सुमुहूर्तोऽस्तु भवन्तो महान्तो न गृह्णन्तु। सुमुहूर्तोऽस्तु। माङ्गल्यधारणमुहूर्तः सुमुहूर्तोऽस्तु।
पुरुषशतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतिष्ठति।
கோபிகா ஜீவனஸ்மரணம். கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடேச பெருமாளுக்கு. கோலாகலா பட்ட கோலாகலா
கோலாகலா பட்ட கோலாகலா
கோலாகலா பட்ட கோலாகலா
கோலாகலா பட்ட கோலாகலா
ராதா ரமண கோலாகலா
ராதா ரமண கோலாகலா
கை மேல கோலாகலா நாளை வதுவை மனமென்று நாளைக்கு பாடை கமோதோ பரிதுடை பந்தத்தே கோளரி மாதவன் கோவிந்தனின்பனோர் பாழை பூ பூத்த கணா கண்டேன் தோழினார். இந்திரன் உள்ளிட்ட தேவர் குழாமெல்லாம் வந்திருந்து என்னை மகள் பேசி மந்திரத்து மந்திர கோலுடுத்தி மணமாலை அந்திர சூட்ட கண்ணா கண்டேன் தோழினார். நாட்டே தோழினார். ஆயனுக்காக தான் கண்ட கனவே
ஏதாவது சமர்ப்பிக்கணும்னு ஆசைப்பட்டேன்னா அந்த சம்பாவனையை நிறைய அந்த தட்டில் சமர்ப்பிங்க. பெருமாளுக்கு அதை சமர்ப்பிச்சிருவோம். இப்போ அந்த தேங்காய் எழுந்தருளை பண்ணின்னு வருவா. இப்போ ஆரத்தி ஆக போகிறது. ஆரத்தி ஆன உடனே எல்லாம் இந்த கல்யாண உற்சவம் பூர்த்தி ஆகும். எல்லாருக்கும் எல்லா விதமான க்ஷேமமும் ஏற்படணும்னு ஆண்டாள் சொன்ன பிரகாரம் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவார், வாயின் நன் மக்களை பெற்று மகிழ்வரேன்னு நாச்சியாருடைய திருவாக்கு எல்லாருக்கும் பலிக்கட்டும்னு.
மனதில் பொறாமை கொள்ள உரலில் கட்டி வாய்ப்பதி கெஞ்ச வைத்தார் கண்ணனை. உரலில் கட்டி வாய்ப்பத்தி கெஞ்ச வைத்தார் கண்ணனை. என்ன செய்தமே சனகாதிக தவயோகம் செய்தே வருந்தினாடி தடை
கோபால தேவ தேவ தேவகி பாலா கோபால தேவ தேவ தேவ
உரகராஜ சயன
கோடி குலாமுதார கோடி குலாமுதார பட்டரி கோடி குலாமுதார பட்டரி நாமாச்சாவதார பட்டரி நாமாச்சாவதார நாமாச்சாவதார பட்டரி நாமாச்சாவதார தாய் தாய் தந்தமிழா
விட்டால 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 விட்டால.